யாருக்கு ஆதரவு? நமது வீட்டில் இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஒருவர் மிகவும் பலசாலி, மற்றவர் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு கிடக்கின்றவர். இந்த இரண்டு பேரில் நமது ஆதரவு யாருக்கு இருக்கும்? நாம் அடிக்கடி உணவுப் பொருட்களை நிறைய யாருக்கு வாங்கி வந்து தருவோம்? யார் பலவீனமாக இருக்கிறாரோ, நோயுற்று இருக்கிறாரோ அவருக்குத்தான் தருவோம். அதே சமயத்தில் பலமான பிள்ளையும் கவனிக்க தவறுவதில்லை. ஆனால் சற்று அதிகமாக யாரை கவனிப்போம்? பலவீனமானவரைத்தான் கவனிப்போம். அந்த ஒரு கருத்தை தான் எபிரேயருக்கு எழுத திருமு திருமுகத்தில் எழுதப்பட்ட திருமுகத்தில் இன்று நமக்கு அவர் கூறுகின்றார். என்னவென்று தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுள். அவருடைய ஆதரவு யாருக்கு இருந்தது? வானதூதருக்கா அல்லது மனிதருக்கா? இந்த வானதூதரையும் மனிதரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது வானதூதர்கள் பரிசுத்தமானவர்கள். அதே சமயத்தில் மனிதர்களை பார்க்கும் பொழுது பலகீனமானவர்கள், பாவிகள். இந்த இரண்டு பேரில் கடவுளின் ஆதரவு யாருக்குத்தான் இருக்க வேண்டும் என்று கேட்டால், கடவுள் பரிசுத்தமானவர், பரிசுத்தமானவர்களுக்குத்தான் அவரது ஆதரவு இருக்க வேண்டும். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித்தந்த பாடம் என்ன தெரியுமா? மருத்துவன் நோய் அற்றவனுக்கு அல்ல, நோய் உற்றவனுக்குத்தான் தேவை. அப்படி பார்க்கும் பொழுது பரிசுத்தமானவருக்கு கடவுள் தேவைதான். அதே சமயத்தில் பரிசுத்தம் இல்லாதவர்களையும் பரிசுத்தம் ஆக்க வேண்டிய நிலைமையில் கடவுள் இருக்கிறார் அல்லவா? அதை கருத்தில் கொண்டுதான் அவரது ஆதரவு வானதூதருக்கு இல்லை, அதற்கு மாறாக மனிதருக்குத்தான் இருக்கிறது என்பதை எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் இன்று அந்த ஆசிரியர் மிக தெளிவாக கூறுகின்றார். அப்படி என்றால் கடவுளது ஆதரவு நமக்கு இருக்கின்றது என்பதை எவ்வளவு பெருமையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் பாவிகளாகிய நமக்கு கடவுளின் ஆதரவு உண்டு என்பதை எண்ணி பார்த்து தொடர்ந்து பாவிகளாகவே இருக்காமல் அதற்கு மாறாக இந்த பாவத்திலிருந்து நான் விடுபட்டு புண்ணியனாக மாறி கடவுளைப் போல நான் வாழ வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்துக்கொள்வோம். ஏனென்றால் அதற்காகத்தான் கடவுளது ஆதரவு, இயேசு கிறிஸ்துவின் ஆதரவு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை உணர்ந்து புனிதர்களாக மாற முயற்சி செய்வோம்.